Hi friends, welcome to Jaya's Garden. சிப்பி காளான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆன உடனே கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாங்க. நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நல்ல ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா நல்லா அப்படி பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. இந்த சிப்பி காளானுக்கு நிறைய சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ அதுவும் போட்டு இதில் கொஞ்சம் உப்பையும் போட்டு நல்லா சுருள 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 கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா அப்படி பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட அந்த ரா ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ இங்கே பாருங்கள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி, கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன், அப்புறம் மல்லிப்பொடி, அப்புறம் மிளகு பொடி கொஞ்சம் அதிகமாக எல்லாத்தையும் போட்டு நல்லா இதோட ரா ஸ்மெல் போய் ஒரு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நல்லா ஒரு பெரிய தக்காளியாக, இப்போ வந்து நம்ம ரெண்டு பாக்கெட் அரை கிலோ காளான் போட்டிருக்கோம். அதனால் ரெண்டு பெரிய தக்காளியாக போட்டுக்கிறேன். இதுவும் நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி வந்து ஓரளவு சாஃப்டாக தான் இருக்குது, மசியலை. நம்ம அதோடைய மஷ்ரூமை போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னாக்கா மஷ்ரூம்லேருந்து தண்ணி வரும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியிலேயே தக்காளி வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே வெந்து வந்துடும். காளான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பாயில் ஆன உடனே கேப்சிகம் நல்லா ஒரு பெரிய கேப்சிகம் ஒரு கேப்சிகம் போட்டுடலாம். கடைசியாக போடும்போது இது வந்து ஃபுல்லாக பாயில் ஆகாமல் கொஞ்சம் க்ரன்ச்சியாக அப்படி நல்லா இருக்குமா, அது ஒரு நல்ல சுவையும் மணமும் கொடுக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்களேன், பார்க்கவே அட்டகாசமாக இருக்குது. அப்படி ஒரு டேஸ்ட், அப்படி ஒரு மணம். இது வந்து சப்பாத்திக்கு, ஆப்பத்துக்கு, பூரிக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். சும்மா போட்டு அப்படியே பெரட்டி சாப்பிட்டா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். சிப்பி காளான் சுவை வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஓகேங்களா? அதோட இந்த கேப்சிகம் போடும்போது இன்னுமே பிரமாதமாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. Okay, bye, see you, take care.